அல்லேலூயா, அல்லேலூயா! ஆண்டவரின் விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம். அல்லேலூயா!
இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நமது வாழ்வில் ஆண்டவரின் விண்மீன் எழ கண்டோம் என்று நாம் சொல்ல முடியுமா? அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய அழைப்பை, அவருடைய அன்பை உணர்ந்த தருணங்கள் உண்டா? ஒரு சிறிய நிகழ்வில், ஒரு அன்பான வார்த்தையில், ஒரு அமைதியான ஜெபத்தில் அல்லது ஒரு சவாலான சூழ்நிலையில் கூட கடவுள் நமக்கு வழிகாட்டும் நட்சத்திரமாக பிரகாசிக்கிறார். நாம் அந்த நட்சத்திரத்தை பார்க்க எவ்வளவு கவனத்துடன் இருக்கிறோம்? அதை பார்த்த பிறகு அவரை வணங்க, அவரை தேடிச் செல்ல, அவருடைய சித்தத்தை செய்ய நாம் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறோம்? ஞானிகள் நீண்ட பயணம் மேற்கொண்டார்கள். நாம் ஒவ்வொரு நாளும் நம் இதயத்தின் பயணத்தில் கடவுளை மையப்படுத்த எவ்வளவு தூரம் செல்ல தயாராக இருக்கிறோம்? இந்த தியானத்தின் முடிவில், ஆண்டவரே, உம்முடைய நட்சத்திரத்தை எங்கள் வாழ்வில் காணவும் உமக்கு உண்மையாகவே வணக்கம் செலுத்தவும் எங்களுக்கு அருள் புரியும் என்று ஜெபிப்போம். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.